அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார். வணக்கம்.
நாங்கள் வந்து Lights ON யூடியூப் சேனல்லேருந்து வர்றோம். உங்களை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து தேவாரம் திருவாசகம்லாம் வந்து மருந்தீஸ்வரர் கோயில் வந்து படிப்பீங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எனக்கு ஒரு ஒரு ரொம்ப நாளாக வந்து எனக்கு ஒரு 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 கேள்விக்கு பதில் வேணுமா? ஒரு எனக்கு ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். உட்காந்து பேசலாமா? ஆ ஆ நன்றிம்மா, நன்றி. இங்கே உட்காருங்கம்மா, இங்கே உட்காருங்க. ஆ இது என்னன்னாம்மா, இந்த விளக்கேற்றுற விஷயத்தை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட கேட்க போகிறேன். ம ம அதுதான் அதுதான் என்னுடைய இது. ஏன்னா அது எல்லாரும் சார்பாக Lights ON யூடியூப் சேனல் நேயர்கள் சார்பாக வந்து நான் அந்த கேள்வி உங்களுக்கு நான் கேட்குறேன்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றிம்மா. இப்போ வந்து இந்த விளக்கேற்றுறாங்கல்ல, இதில் வந்து ஒவ்வொன்றும் ஒரு விதமாக இருக்குது. அதாவது ம மண் கலையத்தில் ஏற்றுறாங்க, அப்புறம் வந்து வெள்ளி விளக்கில் ஏற்றுறாங்க, குத்து விளக்கில் ஏற்றுறாங்க. இதோடைய தன்மைகள் வந்து சில பேருக்கு தெரியும், தெரியாமல் ஏற்றலாம். பட் இது எல்லா தன்மைகளையும் தெரிஞ்ச நீங்கள் வந்து அதை பற்றி எங்களுக்கு விளக்குனா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேம்மா.
ஓகே ஓகே சார், நிச்சயமா.
ஆ
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமசிவாயம் அப்படிங்கிறது தேவாரத்தினுடைய ஒரு இது, ஞானசம்பந்தர் சொன்ன ஒரு இது. ஆகையினால அந்த விளக்குடைய அருமை பெருமை வந்து வீட்டுக்கு நிச்சயமா விளக்குங்கிறது ஒரு பெண்ணுடைய ஒரு கூரைத்தான் காட்டுகிறது இங்கே. அதனால விளக்குறதுங்கிறது விளக்குங்கிறதே அதுல இருந்தே வருது உங்களுக்கு. அப்படி இருக்கிறதுனால வீட்டுல குத்தி விளக்கு ஏற்றுவது மிகவும் மிக மிக நல்லது. அகல் விளக்கு கோவிலில் ஏற்றினாலும் வீட்டுல வந்து ஏற்றுறது வந்து குத்தி விளக்காக தான் இருக்கணும். அதுவும் அந்த குத்தி விளக்கை நம்ம அம்பாளாகவே அதை பாவிக்கிறோம். ஆகையினால அந்த குத்தி விளக்குக்கு நம்ம அலங்காரம் பண்ணியும் அம்பாள் முகமாகவே நினைத்து, ஏன்னா அதுலேயே இந்த சுடர்லேயே வந்து நமசிவாயம் முருகன் அந்த தீ அந்த நெருப்பு வந்து சுடர் வந்து உஷ்ணத்தை வந்து காட்டுறது சிவபெருமானாகவும், அதனுடைய நிழல் வந்து முருகனாகவும், இப்படி அம்பாளாகவும் மூணுமாக காட்டுறதுனால அந்த சுடர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது. அது இல்லக வீட்டில் உள்ள இருளை கெடுப்பதோடு இல்லை, அக இருளையும் புற இருளை நீக்குவதோடு மட்டுமல்லாம அக இருளையும் நிச்சயமா நீக்குறதுங்கிறது சந்தேகமே கிடையாது. ஆகையினால ஒவ்வொருவருமே வீட்டுல வந்து டெய்லி சாயங்காலமானா காலையில வந்து நமக்கு கோரை பார்த்து ஏத்துறது உண்டு. ஆறு டு ஏழுங்கிறது வந்து அன்னன்னைக்கு உள்ள நாள் உள்ள கோரை அது. அந்த கோரையில ஏற்றும் போது அந்த கோரையினால பலன்களையும் அந்த விளக்குனாலையும் நமக்கு கிடைக்கிறது நிச்சயமா. ஆகையினால ஈவினிங்கும் அதாவது மாலையும் விளக்கு ஏத்துறது ரொம்ப விசேஷமான ஒண்ணு. அதுவும் விளக்கு ஏத்துறது வந்து உறுதியா சொல்றேன் நான், புருஷர்கள் வீட்டில் ஏத்துறது அவ்வளவு நல்லது கிடையாது.
ஓ
பெண்கள் நிச்சயமா வீட்டில் ஏற்றும் போது அந்த வீட்டினுடைய சாநித்தியம், அதனுடைய அழகும், அதனுடைய நல்ல எதிர்பார்ப்பும் எல்லா காரியங்களுக்குமே நமக்கு மேன்மையை தரக்கூடிய ஒன்று. அதனால பெண்கள் இதை மறக்காம நிச்சயமாக பெண்கள் ஏற்ற வேண்டும்ங்கிறது இங்க வற்புறுத்தி சொல்ல வேண்டிய ஒன்று இருக்கு. வீட்டில் உள்ள கணவன்மார்கள் ஏற்று அந்த மூணு நாள் மட்டும் ஏற்ற வேண்டாம், பெண்கள் ஏற்ற முடியாது வீட்டுக்குள்ள வந்து. அதனால அந்த மூணு நாள் மட்டுமே ஏற்றாமல் மிச்ச நாளெல்லாம் பெண்கள் ஏற்றுவது மிகவும் உத்தமம்ங்கிறது இங்க அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடியும். அதனால வரக்கூடிய அதனால வரக்கூடிய பலன்கள் வந்து நான் நிச்சயமா அனுபவபூர்வமா நிறைய கண்டிருக்கிறோம். இது பெரியவங்க சொன்ன வாக்கு கூட. அதனால நிச்சயமா இதை எல்லோருமே என்ன செய்யணும், பின்பற்றி இந்த விளக்கை வந்து வீட்டுல என்னைக்கும் சாயங்காலமானாலும் எவ்வளவு நேரமானாலும் பரவாயில்ல, ஒரு பொழுதானாலும் விளக்கை ஏற்றும் போது அந்த வைப்ரேஷன், அந்த வீட்டினுடைய ஒரு ஆகர்ஷண சக்தி வந்து கூடுங்கிறதுல எந்த வித சந்தேகமும் இல்லை சார்.
ஆ அப்புறம் இன்னொரு
விளக்கு சொல்லுங்க சார்.
ஒன்றும் இல்லைம்மா, என்னென்னா இப்போ விளக்கு ஏற்றுறோம் நம்ம, இப்போ ஏற்றிட்டு அது எவ்வளோ நேரம் எரிய விடணும், அதை சப்போஸ் அதை வந்து நம்ம அந்த விளக்கை வந்து அணைக்கிற மாதிரி அதை இது பண்ணுற மாதிரி இருந்தால் எப்படி பண்ணுறது, அது எந்த முறை அது?
அதாவது நல்ல கேள்வி கேட்டீங்க. நிச்சயமா இது வரவேற்க வேண்டிய ஒன்று தான், எல்லா ஜனங்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு காரியம். இது என்னன்னா அஞ்சு மணி ஊருக்கு முந்தி விளக்கு ஏற்று அப்படிங்கிற ஒரு கதை உண்டு. ஊருக்கு முன்னாலே விளக்கு ஏற்று சூரியன் உதயம் மறையக்கூடிய அந்த நேரமும், அதாவது அந்த மறைஞ்சு முடிஞ்ச உடனே அந்த அளவு தான் ஏற்றலாமே தவிர அதுக்கு முன்னால நம்ம வந்து நிறைய நேரம் எல்லாம் வந்து நைட்டை பூரா பூராவும் ஏற்றி இருப்பது என்பது கூடாது. அந்த மாதிரி கூடவே கூடாது. ஒரு சாஸ்திரமே இருக்கு நிச்சயமா. அதனால அஞ்சு டு அஞ்சு மணி, ஒரு அஞ்சே கால் அஞ்சரை மணி வாக்கில் ஏற்றி ஆறே முக்கால் ஏழு மணிக்குள்ள அதை அமர்த்திடுறது நல்லது. அதுதான் டைமு. அதனால அதுல வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்று ஏற்றுவது தான் மிக மிக நல்லது என்பதை நான் இங்க ரொம்ப வற்புறுத்தி சொல்ல வேண்டிய நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தா கூட நல்லெண்ணெயை வந்து என்ன செய்யணும், சுத்தமான செக்கெண்ணெயா இருக்குமானா அது நிச்சயமா ஒரு நாற்பத்தி நாள் ஒரு மண்டலத்திலேயே உங்களுக்கு அந்த உடைய பலனை நம்ம எதிர்பார்க்கணும்.
எந்த நோக்கத்துக்காக ஏத்துறோமோ அதுக்கான பலன் கிடைக்கும்.
நிச்சயமா அந்த அதுக்குள்ள பலன் நிச்சயமாக கிடைக்குங்கிறது உறுதியாக சொல்ல முடியும்.
ஓ ஓ
இது நாங்கள்லாம் அனுபவத்துல நிறைய பார்த்துருக்கோம். அதனால தான் நம்ம சொல்றோம். அல்லாம வெளியில உள்ள வேற என்னெல்லாமோ எண்ணெய்கள் எல்லாம் வந்திருக்கு. இருந்தா கூட செக்கெண்ணெய் என்பது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம எவ்வளவோ செலவழிக்கிறோம், அது சாப்பாட்டுக்கு எவ்வளவோ செலவழிக்கிறோம். ஆனா நாம சாப்பிடும்போது அந்த எண்ணெயை சாப்பிடுவோமா?
நிச்சயமா நிச்சயமா
இப்ப நல்லெண்ணெயை கொண்டு போய் விடுறோம்னா அந்த எண்ணெயை நாம சாப்பிடுறோமா?
நிச்சயமா.
அப்போ நாம எதை சாப்பிடுறோமோ அதுதான் இறைவனுக்கு உகந்ததுங்கிறது இங்க முக்கியமான விஷயம். அதனால விளக்குங்கிறது வந்து ரொம்ப அஹ், நம்ம வந்து ஈஸியா நினைக்கக்கூடியது கிடையாது. சுலபமா வந்து நினைச்சிட்டு போற வழி கிடையாது. விளக்குல வந்து நிச்சயமா நிறைய விதமான எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு நல்லெண்ணெய் விளக்கை நம்ம இங்க சொல்ல வேண்டிய ஒரு நிலை. அதனால கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு இருந்தாலும் ஒரு விளக்கு ஏத்தினாலும் அது நல்லெண்ணெய் விளக்காக கோயிலையும் சரி வீட்டிலையும் சரி ஏற்றணுங்கிறத நம்ம வந்து அதை மாதிரி வணங்கணுங்கிறத நான் ரொம்ப வற்புறுத்தி இங்க சொல்ல வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கிறோம். அதனால எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தாலும் தே- யாருக்காவது தெரியாம இருந்தால் அவர்கள் இந்த மாதிரியான நிலையை ஃபாலோ பண்ணி பின்தொடர்ந்து வந்து இந்த மாதிரி விளக்கை ஏற்றும் பொழுது அவருடைய காரியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கை கொடுங்கிறதுல சந்தேகமே இல்லை.
ம். அஹ், வேற Lights On YouTube channel நேயர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா நீங்கள்?
ஆமாம், அதனால வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. என்னன்னு கேட்டால் Lights On வந்து நான் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல ஒரு காரியத்தை வந்து எங்கள்கிட்ட நீங்கள் நான் காலை நேரத்தில் கேட்டது எனக்கு மிக்க மகிழ்ச்சி சார். இதே வந்து லைட்ஸ் ஆன்ங்கிறதே வந்து வெளிச்சம்ங்கிறத காட்டக்கூடிய ஒன்றா இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுடைய சேனல்ல இருந்து நீங்க வந்து எங்களை கேட்டது வந்து மிக்க நன்றி சார். அது வெளிச்சமாவே இருக்கட்டும், உங்களுக்கும் வெளிச்சமா இருந்து எங்களுக்கும் வெளிச்சத்தை தந்து நல்லதே தரட்டும்.
ஆ ஆ ஆ ரொம்ப அஹ், ரொம்ப சந்தோஷமாக சாரதாம்மா வந்து Lights On YouTube சேனலுக்கு வந்து ஒரு அருமையான விஷயத்தை பற்றி நீங்கள் வந்து எங்களுக்கு விளக்கி இருக்கிறீங்க.
Lights on வாழ்க.
அஹ், எல்லாரும் மனதிலையும் வந்து ஒரு ஞான விளக்கை ஏற்றிருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விளக்கில் இவ்வளோ விஷயம் இருக்கான்றது வந்து ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. நானும் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் உங்கள் மூலமாக.
இதை வந்து ஒவ்வொருத்தரும் பின்பற்றும் போதும் வாழ்க்கை நல்லா இருக்குங்கிறது என்னுடைய ஒரு ம- மனமார்ந்த மகிழ்ச்சி. அது அது எல்லாருமே இதை வந்து பின்தொடர்ந்து செய்யணுங்கிறத நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
நீங்க லைட்ஸ் ஆன்ல இருந்து வந்து என்னை எடுத்ததுக்கு ரொம்ப
நன்றிம்மா. ஒளி போல் ரொம்ப பிரகாசமாக பேசியிருக்கீங்க எங்கள் நேயர்கள்கிட்ட. எங்கள் நேயர்கள் சார்பாக நான் உங்களுக்கு வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றிம்மா.
வணக்கம் சார். வணக்கம்.